எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் மறுபடியும் நம்மளுக்கு சிங்கப்பூர்லேருந்து அன்பு இல்லத்திலேருந்து நம்மளுக்கு மறுபடியும் உதவி பண்ணியிருக்காங்க. இந்த உதவி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் முகழ்ச்சி, உங்கள் முகழ்ச்சியில் தான் எல்லாம் இந்த அன்பு இல்லத்திலேருந்து நம்மளுக்கு இது கிடைச்சது. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாங்க, நீங்கள் எல்லாருமே ஒரு காரணம்தான். ஏன்னா நம்ம வீடியோவுக்கு நீங்கள் அந்தளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுனால தான் நம்மளுக்கு செய்கிறாங்க.
ஆமாம்,
நம்மளும் வந்து உதவி தேவைப்படுறவங்கள பார்த்து அவங்களுக்கு நம்மளும் செய்ய முடியுது. அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான்னு நீங்களுமே சந்தோஷப்பட்டுக்கலாம். எல்லாருக்குமே இதில் பங்கு உண்டு.
சேனலில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த பங்கு உண்டு.
நம்மளால் ஒருத்தவங்களுக்கு நல்லது நடந்தால் நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம் தானே.
ரொம்ப ரொம்ப பெருமை.
அதனால் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு தான். நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. நம்ம நல்லதே நினப்போம், நல்லதே செய்வோம்.
நல்லதே நடக்கும்.
உங்கள் எல்லார் சார்பாகவும் சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு நம்ம நன்றியை சொல்லிக்குவோம்.
வாங்க, அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்ப்போம். வாங்க
வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துளசேந்திரபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க வீட்டில் தான் இவங்க பொண்ணு வந்து நல்லாவே துணி தைக்குமா. ஆனால் எங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடியலை. ரொம்ப நாளாக எங்கள் பாப்பா கேட்டுக்கிட்டு இருக்கு, ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து கும்பகோணத்தில் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க இந்த மிஷினு. நேற்று போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. மொத்த டீலர் கடை இருக்கும்ல, அங்கே போய் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் ஃபிட் பண்ண போகிறாங்க. பார்ப்போம் எப்படி ஃபிட் பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்காரவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு எல்லாம் பார்க்கலாம். இவங்களுக்கு தான் நாம் வந்து மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம். இது யார் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கிற அன்பு இல்லம் அப்படிங்கிற ஒரு குழு தான். அவங்க தான் நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இவங்க தான் இவங்க தான் கேட்டிருந்தாங்க, இவங்க பொண்ணுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க நம்மளுக்கிட்ட. நீங்கள் பேசுகிறீங்களா? அதாவது
பேசுகிறேன். எனக்கு மூணு பொண்ணுங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போக முடியாது, முடியாதவங்க. அதனால் ஒரு மூத்த பொண்ணை தையல் க கற்றுக் கொடுத்துருக்கு, தையல் கடைக்கு போகுது. ரெண்டு பொண்ணுங்க படிக்குது. எங்கள் பாப்பா மிஷினு தேவைப்படுதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தது ரொம்ப நாளாக. எங்களுக்கு வாங்குறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் முடியாதவங்க. அதனால் மூணு பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு நான் கஷ்டப்படுறேன். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன் மிஷினு தேவைப்படுதுன்னு. ஊரில் உள்ள அன்பு இல்லத்துக்கும் இதை வாங்கி கொடுத்தது எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி, உதவியாக இருக்கும்.
கும்பகோணத்தில் போய் வாங்கிட்டு வந்தோம் அந்த மிஷினு. அங்கே தான் மொத்த டீலர் கடையெல்லாம் இருக்குது. அங்கே தான் போய் வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க தான் காலையிலேருந்து உட்காந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபிட் பண்ணி தையல் மிஷினை ஓட விட்டு தச்சு காமிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினெல்லாம் நல்லா செட் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே.
சின்னதாக ஒரு பூஜையை போட்டு ஆரம்பிச்சிடலாம். அவங்க அம்மா தான் மிஷினுக்கெல்லாம் சந்தனம் பொட்டு எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. தனிப்பட்ட நபரால எல்லாம் அது மாதிரியெல்லாம் செய்ய முடியாது. அவங்க நம்மளுக்கு மட்டும் இல்லை, நிறையா பேருக்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த சிங்கப்பூர் அன்பு இல்லத்திலிருந்து. ஒரு குடும்பத்தோக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளால் முடிஞ்சது ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும். ஒரு ஹோமுக்கு ஒரு நாளைக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுப்போம், அவ்வளவுதான் நம்மளால் முடியும். ஒரு குடும்ப வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது செய்யணும், அவங்க முன்னேற்றத்துக்கு எதுவும் செய்யணும்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு முடியாது. அதனால உண்மையிலேயே அந்த சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு நம்ம எல்லாருமே பாராட்டை தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலே இது மாதிரியெல்லாம் செய்யையில் அவங்களோட வருத்தங்கள் அவங்களோட இதெல்லாம் நம்மள்ட்ட சொல்லையில் அவங்களுக்கு செய்கிறோங்கையில நம்மளுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் இருந்துச்சுங்க. இப்போ அந்த பாப்பா தான் உட்காந்து மொத மொத உட்காந்து தச்சு பார்க்குது. என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இந்த பாப்பாவுக்கு தான் மிஷின் வாங்கியிருக்கோம். எப்படி பாப்பா தைக்கிது மிஷினு?
சூப்பராக தைக்கிது மேம்.
சாமி கும்பிட்டு மிஷின் தைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹாப்பியா உனக்கு?
ஆ, ஹாப்பி மேம். இந்த இது இல்லாமல் வீட்டில் தைக்கிறதுக்கு என்னால் முடியாமல் இருந்துச்சு. இப்போ மிஷினு மேம் சிங்கப்பூர்லேருந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. இது சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
கவலைப்படாதடா.
இந்த இதை வச்சு நான் எல்லாமே வீட்டுக்கு உதவுறதுக்கு நான் சம்பாரித்து, அப்பாவுக்கு முடியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு சம்பாரித்து நான் தையல் தைச்சி கொடுப்பேன்.
அந்த பாப்பா ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுனுச்சு. எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருந்துச்சு. சூப்பராக தைக்குதா பாப்பா?
சூப்பராக தைக்கிது மேம்.
என்னோட மிஷின் வாங்கி பத்து வருஷம் ஆயிடுச்சு, பழசாயிடுச்சு. இதை பார்க்கையில நல்லா இருக்கு.
நான் தையல் தைக்க போனேன். தையல் தைக்க போன இடத்துல எங்கள் மேடம் வந்து, தையல் நீ சூப்பராக தைக்கிற, நீ டிடிசி படி அப்படின்னு சொல்லி இந்த இது எக்ஸாம் நான் எழுதினேன்.
ம்
இந்த எக்ஸாம் எழுதி ரெண்டு வருஷத்துக்கு நான் எக்ஸாம் எழுதினேன்.
ம்
ரெண்டு வருஷத்துக்குள்ள ஃபீஸு என்னால் இது பண்ண முடியாமல் மேடம் கட்டி எனக்கு ஃபீஸு பண்ணாங்க. மூணாவது வருஷத்துக்கு நான் எக்ஸாம் மேடமே கட்டினாங்க.
உங்கள் மேடமே கட்டினாங்களா ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் படிக்க போன இடத்துல?
மூணாவது வருஷத்துக்கு உள்ளதுக்கு முடியாது, எக்ஸாம் நீ தான் எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதனால நான் தைக்க எனக்கு மிஷின் இல்லாமல் நான் மேம் யாராச்சும் தைக்க கொடுக்க தைக்க கொடுக்கலாம், தைச்சி நான் இந்த பரீட்சை எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் இருந்தேன். அதுலேருந்து எனக்கு சிங்கப்பூர்லேருந்து மேடம் எனக்கு அனுப்பி இந்த மிஷினில் இந்த மிஷின்லேருந்து நான் துணி தைச்சி நான் இந்த எக்ஸாம் மூணாவது வருஷத்து எக்ஸாம் நான் பரீட்சையை
எவ்வளோ விடாமா எக்ஸாமுக்கு ஃபீஸு?
இருபதாயிரம் கட்டணும். மூணாவது வருஷத்துக்குள்ள ஃபீஸு இருபதாயிரம் கட்டணும்.
கட்டிட்டா நீ டீச்சர் ட்ரைனிங் ஆகலாம்.
டீச்சர் ட்ரைனிங் போகலாம், எக்ஸாம் எழுதி நீ தையல் டீச்சராக போகலாம் அப்படின்னு சொல்லி.
ம் தையல் டீச்சராக போகலாம் அந்த எக்ஸாம் முடிச்சிட்டீன்னா.
ம் சரிம்மா சரி.
சொன்னாங்க. சிங்கப்பூர்லேருந்து அனுப்பி கொடுத்த மேடத்துக்கு ரொம்ப நன்றி.
இந்த இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஒன்று கேட்டுக்கிறேன். இந்த பாப்பா நல்லாவே துணி தைக்குமா, டைலரிங் கிளாஸ் போயிருக்கு. டைலரிங் கிளாஸ் கற்றும் கொடுக்குதான் ஒரு கடையில். அவங்க ஒரு கடையில் போய் டைலரிங் கிளாஸ் கற்றுக் கொடுப்பாங்கல்ல, அங்கே போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த பாப்பா. டைலரிங்கும் நல்லாவே தைக்குமா. இங்கே உள்ள நீங்கள் வந்து இந்த பாப்பாட்ட துணி தைச்சிங்கன்னா இவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அந்த பாப்பா வந்து எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்படுது. இது துணி தைச்சதுன்னா இதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அந்த பிள்ளை எக்ஸாம் எழுதி முன்னுக்கு வரத்துக்கு நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். என்னென்னா அந்த பிள்ளைகிட்ட துணி தைச்சிக்கோங்க. இங்கே இருக்கிற நீங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ள நீங்கள் இந்த பாப்பாட்ட துணி தைச்சிக்கோங்க அப்படின்னு நான் ரொம்பவே தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், அதனால தான். அப்புறம் சில பேர் கேட்பீங்க, இந்த மிஷினு என்ன ரேட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மிஷின் வந்து பெரிய மிஷினுங்க, உஷா மிஷினு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினோராயிரரூபா. இதோ பில்லெல்லாம் அவங்கள்ட்ட நம்ம கொடுக்குறோம். அப்புறம் ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுனால அந்த கடைக்காரவங்களே கம்மி பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களோட சார்பாக கொஞ்சம் குறைச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இந்த மிஷினு நமக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம். பதினோராயிரத்துக்கு நமக்கு பில்லு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்காக குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு. அவங்களுக்கும் நம்ம இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறோம். எங்களால் முடிஞ்ச பங்களிப்பையும் நாங்களும் செஞ்சுருக்கோம். ஓகே, அவ்வளோதான். நம்ம இந்த மிஷின் வாங்கி கொடுத்த சந்தோஷத்தோடு நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். சந்தோஷம் தானே?
சந்தோஷமா.
ஓகேம்மா, நாங்கள் கிளம்பட்டுமா?
ம் வாங்க.
ஏம்மா இவ்வளோ நேரம்?
ஆமாம்மா, மிஷினு ஃபிட் பண்ணி கொடுக்க லேட் ஆகிட்டு.
அப்படியா? செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, செஞ்சு கொடுத்தாச்சுமா.
சிங்கப்பூர் இல்லத்துக்கு மறுபடியும் நன்றியை சொல்லிக்கிறேன். என் மனமாற உங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும், அன்பாக இருக்கணும், நீங்கள் அமோகமாக இருக்கணும், நீண்ட நாள் ஆயிரம் வருஷத்துக்கு வாழணும் போங்க.
அவங்க நம்மளுக்கு மட்டும் இல்லைம்மா, நிறைய பேருக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க.
அப்படியா?
ஆமாம், இது மாதிரி நிறையா பேருக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுறாங்க அவங்க.
அவங்க நல்லது தாம்மா செய்கிறாங்க.
ம்.
அதே தான் நல்லது செய்யணும், தொடர்ந்து நல்லது செய்யணும். அவங்க நல்லாவும் இருக்கணும், அமோகமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் அமோகமாக இருக்கணும். பாட்டி மனமாற வாழ்த்துறேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.